ஆழமான அமைதியுடன் விரிந்து கிடக்கும் இந்த நிலப்பரப்பு ஆயிரமாயிரம் கதைகளை தனக்குள் புதைத்து வைத்திருக்கிறது. இங்கே இந்த நதியோரத்தின் மண்ணில் காலத்தை வென்று நிற்கும் ஒரு மாமன்னனின் வீரமும் அறிவும் மக்கள் நலனில் கொண்ட அக்கறையும் கலந்திருக்கும் ஓர் உன்னத கதை உறங்கிக் கொண்டிருக்கிறது. வாருங்கள், அந்த பொற்காலத்தின் கதையை இனிமையாக கேட்போம். காலம் என்பது ஒருபோதும் நின்று விடுவதில்லை. அது ஆற்று நீர் போல சீறிப்பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. நமது காவிரி அன்னை சில சமயங்களில் கருணை காட்டுவாள், சில சமயங்களில் தனது கோபத்தை வெளிப்படுத்துவாள். மழைக்காலங்களில் கரை புரண்டு ஓடும் வெள்ளம் விளைநிலங்களை மூழ்கடித்து மக்களின் வாழ்வாதாரத்தை பறித்துச் சென்றது. இங்கிருந்த மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளம் வரும்போது தங்கள் நிலங்களையும் உடைமைகளையும் இழந்து ஒரு பெரும் அச்சுறுத்தலுடன் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் கண்களில் எப்போதுமே ஒருவித அச்சமும் ஆற்றாமையும் நிறைந்திருந்தது. அந்த கடினமான காலத்தில்தான் ஒரு புதிய ஒளி பிறந்தது. சங்க காலச் சோழர்களில் மிக முக்கியமான ஒருவனாக வரலாற்றில் தன் பெயரை பொறித்துக் கொண்ட ஒருவன் அங்கே தோன்றினான். அவன்தான் கரிகால் சோழன். அவன் பிறப்பிலேயே ஒரு மாமன்னனாக பிறந்தான். அவன் இளமையிலேயே பல சவால்களை சந்தித்தான். ஒருமுறை அவரது அரண்மனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அவன் தீக்காயம் அடைந்தான். இந்தச் சம்பவத்திற்குப் பிறகு அவரது கால்கள் கருகின. ஆம், கருகிய கால்களைக் கொண்டவன் என்பதால் அவன் கரிகாலன் என்று அழைக்கப்பட்டான். இந்த விபத்து அவனை இன்னும் உறுதியாக்கின. அவனுக்கெதிரான சதித்திட்டங்கள் போன்ற சோதனைகள். ஆனால் அவை அனைத்தும் அவனை இன்னும் வலிமையாக்கின. ஒரு எரிமலை வெடிப்பது போல அவன் சிம்மாசனம் ஏறினான். ஒரு மாபெரும் சக்தியாக அவன் தமிழ் மண்ணில் காலூன்றினான். அவனது நோக்கம் வெறும் ஆட்சி செய்வது மட்டுமல்ல, தனது மக்களைக் காப்பது. கரிகாலனின் மனதில் எப்போதுமே தனது மக்களின் நலன்தான் முதன்மையாக இருந்தது. காவிரியின் சீற்றமும் அதனால் மக்கள் படும் துயரமும் அவனை வருத்தியது. இந்த ஆற்றைக் கட்டுப்படுத்த முடியுமா? அதன் சீற்றத்தை தணித்து அதன் வளத்தை மக்களுக்கு பயன்படுத்த முடியுமா? பல்லாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான விளைநிலங்களுக்கு நீரை கொண்டு சென்று உணவு உற்பத்தியை பெருக்கி மக்களை பஞ்சத்திலிருந்து காக்க முடியுமா? மேலும் மக்களுக்கு தேவையான குடிநீர் ஆதாரங்களையும் மேம்படுத்த முடியுமா என்று அவன் பலமுறை சிந்தித்தான். பல நாள் யோசனைக்குப் பிறகு அவன் ஒரு மாபெரும் கனவு கண்டான். அது ஆற்றின் குறுக்கே ஒரு பெரிய அணையைக் கட்டும் கனவு. காலத்தால் அழியாத மக்களின் வாழ்வை மாற்றியமைக்கும் ஒரு அணையைக் கட்ட அவன் தீர்மானித்தான். இந்த யோசனை எளிதானது அல்ல, அதுவரையில் யாரும் நினைத்துக்கூட பார்க்காத ஒன்று.
எந்தவித நவீன உபகரணங்களும் இல்லாத காலம் அது. இயந்திரங்கள் இல்லை, பெரிய கிரேன் இல்லை. ஆனால் கரிகாலனுக்கு தன் மக்கள் மீது நம்பிக்கை இருந்தது. அவன் தன் திட்டத்தை முன்வைத்தான். ஆயிரக்கணக்கான மக்கள், சிற்பிகள், பொறியாளர்கள், சாதாரண குடிமக்கள் என அனைவரும் ஒன்று திரண்டனர். இது எங்கள் மன்னனின் கனவு, எங்கள் மக்களுக்கான திட்டம் என்ற உத்வேகத்துடன் அனைவரும் களமிறங்கினர். காவிரியின் கரையில் ஒரு மாபெரும் இயக்கம் தொடங்கியது. பாறைகள் தூக்கி வரப்பட்டன. மலைகளில் இருந்து பெரிய கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டன. யானைகள், மனித உழைப்பு என அனைத்து சக்திகளும் கைகோர்த்தன. ஆற்று நீரின் போக்கை திசை திருப்புவது என்பது கற்பனை கெட்டாத ஒரு சவால். ஆனால் கரிகாலனின் பொறியியல் அறிவு அங்கே வெளிப்பட்டது. ஆற்று நீரில் கற்களைப் போட்டு அதன் மீது களிமண் கொண்டு பூசி, மீண்டும் கற்களை அடுக்கி அதன் மீது களிமண் தடவி ஓர் உறுதியான கட்டுமானத்தை உருவாக்கினான். ஆயிரக்கணக்கான கைகள் அயராது உழைத்தன. ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொரு பிடி மண்ணிலும் அவர்களின் நம்பிக்கை கலந்திருந்தது. வெயில், மழை என எதற்கும் அவர்கள் அஞ்சவில்லை. பல ஆண்டுகள் கடந்தன. மக்களின் கடின உழைப்பும் கரிகாலனின் அசாத்திய அறிவும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் ஒரு பிரம்மாண்டமான சாதனையை படைத்தன. ஆம், உலகிலேயே மிகப் பழமையான அணைகளில் ஒன்றான கல்லணை எழுந்து நின்றது. அது வெறும் கற்களின் குவியல் அல்ல, அது ஒரு மாமன்னனின் தொலைநோக்கு பார்வைக்குச் சான்று. ஆற்றின் சீற்றம் கட்டுப்படுத்தப்பட்டது. நீர் வாய்க்கால்கள் வழியாக பாய்ந்து வறண்ட நிலங்களை வளமாக்கியது. சுமார் அறுபத்தொன்பதாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் பாசன வசதி பெற்றன. வயல்வெளிகள் பசுமையால் நிரம்பின. நீர் சேமிப்பு வசதிகள் மேம்பட்டதால் குடிநீர் ஆதாரங்களும் பெருகின. மக்களின் முகங்களில் மகிழ்ச்சி பொங்கியது. பசி நீங்கியது. வறுமை மறைந்தது. கரிகாலனின் வீரம் கல்லணையோடு முடிந்துவிடவில்லை. அவன் ஒரு மாபெரும் போர் வீரன். அவன் சோழப் பேரரசின் புகழை உலகறியச் செய்தான். வெண்ணி போர்க்களத்தில் சேர மன்னர்களையும் பாண்டிய மன்னர்களையும் ஒரு சேர தோற்கடித்து சோழப் பேரரசின் மேலாதிக்கத்தை நிலைநாட்டினான். ஆனால் அந்த போரில் அவன் முதுகில் காயமடைந்தான். ஒரு வீரனுக்கு முதுகில் காயம் ஏற்படுவது அவமானம் என்று கருதிய கரிகாலன் அதை தன் வாழ்நாள் முழுவதும் சுமக்க விரும்பவில்லை. தன் மானத்தைக் காக்க அவன் வடக்கிருந்து உயிர் நீத்தான்.
இது அவனது வீரத்துக்கும் தன்மான உணர்வுக்கும் கிடைத்த ஒரு சான்று. இவனது வீரம் இமயம் வரை பரவியது. ஆம், கரிகாலன் இமயமலை வரை படையெடுத்துச் சென்று அங்கு புலிக்கொடியை நாட்டியதாக பல பாடல்கள் கூறுகின்றன. இது அவனது பேராற்றலையும் பரந்த சாம்ராஜ்யத்தையும் காட்டுகிறது. ஒரு சிறிய நாட்டின் மன்னனாக இல்லாமல் ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைவனாக அவன் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டான். இன்று ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் கல்லணை கம்பீரமாக நிற்கிறது. எந்தவித நவீன தொழில்நுட்பமும் இல்லாத காலத்தில் வெறும் மனித உழைப்பாலும் மன்னனின் அறிவாலும் கட்டப்பட்ட இந்த அணை இன்றும் பயன்பாட்டில் உள்ளது என்பது உலகமே வியக்கும் ஒரு சாதனை. இது வெறும் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, இது கரிகால் சோழனின் சாகசத்தின் சாட்சி. மக்களின் மீது அவன் கொண்ட அன்பின் அடையாளம். இது தமிழர்களின் பொறியியல் அறிவின் உச்சம். ஒரு மாமன்னனின் கனவு மக்களின் வாழ்வை எப்படி மாற்றியமைத்தது என்பதற்கு இந்த கல்லணையே ஒரு வாழும் உதாரணம். கரிகால் சோழனின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தைச் சொல்கிறது. ஒரு தனி மனிதனின் உறுதி, அறிவார்ந்த சிந்தனை மற்றும் மக்கள் நலன் மீதான அக்கறை எந்த தடையையும் கடந்து வரலாற்றில் நீங்கா இடத்தை பிடிக்கும் ஒரு சாதனையை படைக்க முடியும். அவன் தனது கருகிய கால்களைப் பற்றி கூட கவலைப்படாது தனது மக்களை முன்னேற்றி காலத்தால் அழியாத புகழ் பெற்றான். இந்த வீரமிகு மன்னனின் கதை நமது நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவன் இன்றும் நமது மண்ணில் காவிரியின் ஒவ்வொரு துளி நீரிலும் வயல்வெளிகளின் ஒவ்வொரு பசுமையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நன்றி. மீண்டும் ஒரு சாம்ராஜ்யத்தை விரைவில் அறிவோம்.